உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியினை தூய வெள்ளை நிற தலையீற்று கறவை பசுங்க. இந்த பசு பார்த்திங்கன்னா காளை கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. உம்பளச்சேரியில் நல்ல தூய வெள்ளை நிறங்க. உம்பளச்சேரி இனத்தில் தூய வெள்ளை நிற பசுக்களை பார்க்குறதே மிக மிக அரிதாக இருக்குங்க. நிறைய பேர் இது மாதிரி தூய வெள்ளை நிறத்தில் பசு வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அப்படி தூய வெள்ளை நிறத்தில் பசு வேணும், உம்பளச்சேரியில் பசு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை தேர்வு செய்யலாங்க. இந்த பசுவின் ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றரை லிட்டர் வருங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. மிக மிக சாதுவான குணங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல தரமான உடல் அமைப்புங்க. நல்ல திமிழமைப்பு பார்த்திங்கன்னா நல்ல தனியாக தெரியும். நல்ல இரட்டை திமிழமைப்போடு இருக்குங்க. நல்ல இரட்டை திமிழமைப்பு, இரட்டை உடல்வாகுங்க. நல்ல தரமான உடல்வாகோட கொம்பு அமைப்புலாம் பார்த்திங்கன்னா ஒரு பிடி கொம்பு அமைப்பு, நல்லா உச்சி கொம்பு அமைப்பு, நல்ல லட்சணமாக இருக்குங்க பசுவை பார்த்தா. மடி அமைப்பு அப்படின்லாம் பார்த்திங்கன்னா நல்ல நான்கு காம்புகளும் நல்லா தனித்தனியாக நல்ல மடி அமைப்போடு இருக்குங்க. கன்றும் பார்த்திங்கன்னா காளைக்கன்று நல்ல தரமான கன்றுங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.